இஸ்திகாமத் என்று சொல்லுவாங்க. இஸ்திகாமத் என்ன? அல்லாஹ் இதுல சொல்றார், இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமூ ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக எங்களுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்லி சும்ம இஸ்தகாமூ, அதே மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறார்கள். இதான் இஸ்திகாமத். இஸ்திகாமத் என்கிறது ஒரு நாளைக்கு ஒன்றை செஞ்சிட்டு மத்த நாளைக்கு விடுறதுக்கு பேர் அல்ல. இஸ்திகாமத் என்ன? நோம்புல மாத்திரம் அமல், நோம்பு முடிஞ்சா ஒன்றும் இல்லை. நோம்புல தொழுகிற, நோம்பு முடிஞ்சா தொழுகை இல்லை. நல்ல காலம் வந்தா இபாதத், சோதனை வந்தா இல்லை. பள்ளி மூடி இருக்குது, பள்ளி திறந்தா தொழப்போம், பள்ளி மூடினா தொழுகிறது. இதுக்கு பேர் இஸ்திகாமத்தா? இஸ்திகாமத் சம்பந்தமா குர்ஆன்ல அஞ்சு ஆயத்து இருக்கு. எத்தனை ஆயத்து இருக்கு? ஐந்து ஆயத்து இருக்கு இஸ்திகாமத் சம்பந்தமா. அதுல முதல் ஆயத்து இது. என்ன ஆயத்து? இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமூ. எங்களோட ரப் அல்லாஹ் என்று சொல்லி அதுல யார் இஸ்திகாமத்தாக இருந்தார்களோ, இது முதல் ஆயத். இரண்டாவது ஆயத் சூரா ஃபுஸ்ஸிலத் முப்பதாவது ஆயத். இஸ்திகாமத்தாக இருந்தா என்ன கிடைக்கும்? இஸ்திகாமத்தா இருந்தா என்ன கிடைக்கும்? இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமூ تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. இரண்டா இஸ்திகாமத் என்றது கஷ்டமான வேலை. இஸ்திகாமத் என்றது என்ன? எதிலே இஸ்திகாமத்தை இருக்க மாட்டான். பாருங்க, உதாரணத்துக்கு சொல்றேன் நான் உங்களுக்கு. நல்லா ஓதி படிச்சு நல்லா வருவார்.
நல்லா ஓதி படிச்சு ஸ்ரீதேவி நல்ல தாடியோட நல்ல தலப்பாவோட நல்ல ஜுப்பாவோட நல்லா வருவார். ஊருக்கு வந்ததோட ஊர்ல உள்ள நண்பர்கள் கூட்டாளிமார் எல்லாரையும் சேர்ந்ததோட முதல் செய்யற வேலை தாடியை வெட்டிடுவார். தாடியை வெட்டுவாரு, தலப்பா போகும், ஜுப்பா போகும், தொப்பி போகும். இப்படி இப்படியே போய் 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 தொழுக வைத்திரும், நோன்பு வைத்திரும். அப்படியே ஒன்றுமில்லாத மிஸ்கீனை போல இருப்பார். இஸ்திகாமத் இல்லை. நான் நல்ல இபாதத்தா இருந்தவர், பள்ளியில முன் சஃபர் இருந்தார், இப்ப காணல. நல்ல தஃசீர் ஓதினார், நல்ல எழுதினார், நல்லா இருந்தாங்க. கொஞ்சம் சூழல் கிடைக்கல, இஸ்திகாமத் இல்லை. பலர பாக்குறோம். இப்ப பள்ளியில திறந்தது போலதான் இஸ்திகாமத் விளங்கும். எவ்வளவு பேர் பள்ளிக்கு தொலை வராரு, பள்ளியை திறந்தது போலதான் விளங்கும் எவ்வளவு பேர் பள்ளிக்கு வாராங்க தொலை. திரும்ப போய் எழுப்பாட்டணுமா தூங்குறவங்களை? இஸ்திகாமத் தேவை. அல்லாஹ் சொல்றான், இஸ்திகாமத்தாக இருப்பீங்கண்டா. ஓதல்ல இஸ்திகாமத் பின்னால வரும். எதுல எதுல இஸ்திகாமத் அறிக்கணும்? அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹ், எங்களுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்லி சும்ம இஸ்தகாமூ, இஸ்திகாமத்தா இருக்கிறார். எது வரைக்கும் இஸ்திகாமத்? மௌத் வரைக்கும். இஸ்திகாமத் அஞ்சு வருஷமா, எட்டு வருஷமா, பத்து வருஷமா இஸ்திகாமத் இல்ல. இஸ்திகாமத் என்பது நீங்க ஒரு அமலை செய்ய தொடங்கினா உங்களோட மௌத்தாகிற நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில அந்த அமல் இருக்கணும். அதுதான் இஸ்திகாமத். அதுல ஒண்ணுதான் ஈமான், கலிமா. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டுட்டீங்க, இது புறம் மறுக்கிற இல்லையா அல்லாஹ்வை, அல்ஹம்துலில்லாஹ், அதுல இஸ்திகாமத் அறிக்கிறோம் நாங்க எல்லாரும். சரி, இஸ்திகாமத்தா இருந்தா என்ன கிடைக்கும்? இஸ்திகாமத்துடைய பிரயோஜனம் என்ன? தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, உங்களுடைய சக்கராத், உங்களுடைய கடைசி நேரம் அல்லாஹ் யார் இறக்குவார்? மலக்குகள் இறக்குவார். மலக்குகள் இறங்கி என்ன சொல்லுவாங்க? அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, பயப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. இது பயப்படுற நேரம் இல்ல, உங்களை சந்தோஷப்படுற நேரம். அல்லா தகாஃபு வலா தஹ்சனு وأبشروا بالجنة التي كنتم توعدون. உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்க. எவ்வளவு காலம் நீங்க எண்பது வருஷம், தொண்ணூறு வருடம், நூறு வருடம் இஸ்திகாமத்தா இருந்தீங்களே. குர்ஆன்ல இஸ்திகாமத், ஈமான்ல இஸ்திகாமத், சுன்னத்துல இஸ்திகாமத், மார்க்கத்தில் இஸ்திகாமத், சதக்கால இஸ்திகாமத், ஜக்காத்ல இஸ்திகாமத், ஹஜ்ஜில இஸ்திகாமத், ஹலால பேன்ற விடயத்துல இஸ்திகாமத், ஹராத்த விடுறதுல இஸ்திகாமத். இஸ்திகாமத்தா இருந்தீங்களே சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும். وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ. உலகத்திலும் ஆகிரத்திலும் உங்களுடைய நேசர்கள் நாங்கள். அதனாலதான் முஸ்லீம்கள் தயவு செஞ்சு கவலைப்படக்கூடாது. எதுக்கு? அவங்களோட சக்கராத்துல இருந்து இன்பம் ஆரம்பிக்கும். என்ன கபருக்கு போனா உங்களால் தானே முன்கர் நக்கீர். முன்கர் நக்கீர் எங்களை விரோதியா எங்களாலா? சரி, மலக்குல் மௌத் உயிரெடுக்க வார மலக்குல் மௌத் எங்களை விரோதியா எங்கடாலா? எங்கடால் தானே. நஹ்னு அவுலியாஉக்கும். உங்களோட கூட்டாளி வந்தா நீங்க கவலைப்படுவீங்களா? உங்களோட கூட்டாளி உங்களோட பத்து நாங்க சூரா சஜிதா ஓதி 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 ஒவ்வொரு இரவிலும் சூரா சஜிதா ஓதி மலக்குல் மௌத்த பார்த்துட்டு இருக்கோம். قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ. உங்களுக்கு சாட்டப்பட்ட மலக்குல் மௌத் வருவார். எதிர்பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா? இப்ப மலக்குல் மௌத் எங்கட விரோதி எங்கடாலா? எங்கடால். அப்ப நாங்க யோசிக்க தேவையில்லையே, எங்கடால் தான் எங்கள்கிட்ட வரப்போற. ஏர்போர்ட்டுக்கு போறீங்க, தெரியாத சவுதி போய் இறங்குறீங்க, உங்களோட கூட்டாளி உங்களை இன்வைட் பண்ண வந்திருக்கிறார் ஏர்போர்ட்ல. என்ன செய்வீங்க? போய் போய் முவானக்கா தான் நடக்கும், கட்டி தழுவுவீங்க, சந்தோஷம் உங்களுக்கு. அதனாலதான் முஸ்லிமுக்கு மவுத் கவலை இல்லை. ஏ நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. உலகத்தில சரி, கபருக்கு போனா முன்கர் நக்கீர் யாரு? எங்கட விரோதி எங்கடாலா? நாங்க இன்றைக்கு முன்கர் நக்கீரை பத்தி பேசுறோம். ஏன் பேசுறோம்? முன்கர் நக்கீர் எங்கடா? அப்ப கபருக்கு போனா முன்கர் நக்கீர் அஸ்ஸலாமு அலைக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்கட விரோதியா எங்கடாலா? ஆ, யூதர்களுடைய விரோதி ஜிப்ரீல். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்கடால்? இப்ப மலக்குகள் எல்லாம் எங்கடாக்கள் தான். அதனால சொல்லுவாங்களாம், நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. ஆ, உங்களோட ஆக்கள் தான் நாங்க, கவலைப்படாதீங்க, ஆகிரத்துல உங்களோட இருப்போம். وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ. உங்களோட மனதுக்கு விருப்பமான எல்லாமே அங்க இருக்குது. இஸ்திகாமத்துடைய பிரயோஜனம் இதுதான். இஸ்திகாமத்தா வாழுவோமா இன்ஷா அல்லாஹ்? குர்ஆன்ல இஸ்திகாமத், ஈமான்ல இஸ்திகாமத், சதக்கால இஸ்திகாமத், தொழுகையில் இஸ்திகாமத். இஸ்திகாமத் தேவை வாழ்க்கையில்.
وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. கடைசி அல்லாஹ் என்ன சொல்றார்? நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம். கஃபூர் மன்னிப்பவர், ரஹீம் இரக்கமுடைய ரப்பிடம் உங்களுக்கு விருந்து இருக்கு. எதற்கு? இஸ்திகாமத். எதற்கு? இஸ்திகாமத்தாக வாழ்ந்து. இது இரண்டாவது ஆயத், இஸ்திகாமத் சம்பந்தமான. மூன்றாவது ஆயத் சூரா ஹூத் நூத்தி பன்னெண்டாவது ஆயத். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், வஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக் வலா ததகவ். நபியே, ஏவப்பட்ட கட்டளைகளில் இஸ்திகாமத் அறி. இன்றைக்கு மிக முக்கியமான தேவையான ஒன்றுதான் அந்த இஸ்திகாமத். ஆ உங்களோட தௌபா செஞ்சவர்களோட அளவு மீறிடாதீங்க. வலா ததகவ். நபி அவங்க கடைசி காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடியெல்லாம் நரைக்க தொடங்கிச்சு. நபியுடைய முதல் முதலா எந்த முடி நரைச்சிச்சு? எந்த முடி? அனஃபா, சின்னதாடி. இதுதான் முதல் நரைச்சிச்சு. இதுக்கு சொல்ற அரபுல என்ன? அனஃபா. அடுத்தது என்ன இருக்கு? இந்த சைடு ரெண்டு விடத்த உள்ள முடி. இந்த மூணும் தான் முதல் நரைச்சது. இப்ப முடி நரைச்சதோட சஹாபாக்களுக்கு விளங்குமா இல்லையா? அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்தில் இருந்தவர் தான் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, மாலி அராக ஷிப்த யா ரசூலல்லாஹ், முடியெல்லாம் நரைச்சிட்டே யா ரசூலல்லாஹ். என்ன பதில் சொன்னார்? நாங்க முடி நரைச்சிட்டா நாங்க என்னென்னமோடா பதில் சொல்லுவோம். சூடு கூட, பீனஸ், தலைவலி. ஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா?